செப்டம்பர் பன்னிரெண்டு சீ.வை. தாமோதரம் பிள்ளை பிறந்த தினம். சங்க இலக்கியங்களின் பாதுகாவலராகவும் பதிப்புத்துறையின் முன்னோடியாகவும் திகழ்ந்த சீ.வை. தாமோதரம் பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் பன்னிரெண்டு இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்தார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பல்கலைக்கழக கணிதம், மெய்யியல், வானவியல், அறிவியல் கற்றார். கோப்பாய் சக்தி வித்யாசாலை ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் நீதிநெறி விளக்க நூலை பதிப்பித்து வெளியிட்டார். தினவர்த்தமானி பத்திரிகையின் ஆசிரியராக பொறுப்பேற்று சென்னை வந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு புதுக்கோட்டை நீதிப நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் ராவ் பகதூர் பட்டம் பெற்றார். அவர் வழக்காடுவதில் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு தமிழ் நூல்கள் பலவற்றை பதித்து வெளியிட்டார். அதேபோல் சேதமடைந்த ஏடுகளை மிகவும் கவனமாக பிரித்து பிரதிகளை எடுத்து அதை மீண்டும் பதிப்பித்தார். இதில் மிகவும் சிரமப்பட்டு தொல்காப்பிய பொருளதிகார சுவடுகளை தேடி கண்டுபிடிச்சு அச்சிட்டு தமிழகம் முழுவதும் கிடைக்க செய்தார். இதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் வீரசோழியம், திருத்தணிக்கை புராணம், கலித்தொகை, சூளாமணி, இலக்கண விளக்கம் உள்ளிட்ட பல நூல்களை பதிப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.